வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பிபனோக்கி சீரீஸ்ல மூணாவது வீடியோ பார்க்க போறோம். இந்த இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இது வந்து பிச் ஃபேன்னு சொல்லுவாங்க. இதுவும் பிபனோக்கி ரிலேட்டட் தான். இது வந்து மெயினாக வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கானது. நம்ம இது வரைக்கும் எலியாட் வேவ்ல வந்து ட்ரெண்ட் பார்த்தோம், பிபனோக்கி ரீட்ரேஸ்மெண்ட் யூஸ் பண்ணி பார்த்தோம், நம்ம பிபனோக்கி எக்ஸ்டென்ஷன் பார்த்தோம். இப்போ இது வந்து பிச் ஃபேன். இது வந்து மெயினாக வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான். இப்போ பார்த்ததெல்லாம் வச்சுக்கிட்டு இதில் வந்து இது ஓரளவுக்கு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நீங்கள் ட்ரேட் எதாவது பண்ணுறதா இருந்தால் இப்போ தயவுசெய்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து மெயினாக ட்ரேடிங்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இதை வந்து எந்த இடத்துல சப்போர்ட் வருது, எந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் வருது, அதை யூஸ் பண்ணி நம்ம ட்ரேடும் எடுக்கலாம், சாரி இன்வெஸ்ட்டும் பண்ணலாம். ஸோ அதை பார்க்கலாம் வாங்க டீட்டெயிலாக. நானும் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindful Finance. இப்போது இது வந்து நிஃப்டி, சரிங்களா? நம்ம ஃபிபனோக்கியில் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். ப்ளீஸ் பார்க்கலைன்னா தயவு செய்து அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வந்து இந்த இடத்துல ஒரு ஹை ஃபார்ம் ஆயிடுச்சு, ரீட்ரேஸ்மெண்ட் ஆயிடுச்சு, சூப்பராக, கரெக்டுங்களா? நம்ம எதிர்பார்த்த மாதிரி ரீட்ரேஸ்மெண்ட் ஆயிடுச்சு. ஸோ தேர்ட் வேவ் பிடிச்சி போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, இது லோ, இந்த ஹை ப்ளஸ் இந்த லோவில் நான் மார்க் பண்ணுறேன். மூணு பாயிண்ட், ஒன்று ரெண்டு மூணு பாயிண்ட் நம்ம மார்க் மார்க் பண்ணிட்டா முடிஞ்சுச்சு. இப்போ நீங்கள் வந்து அழகாக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்த்து போயிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்க, இந்த ஒவ்வொரு லைனும் ரெசிஸ்டன்ஸ் ஆகும், ஆக்ட் ஆகும், அப்புறம் சப்போர்ட் ஆக்ட் ஆகும். மேலே போய் இது சப்போர்ட் ஆயிடுச்சு, திரும்ப மேலே போய் இது வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த லைன்லேயே போய் பிடிச்சி போகுது பார்த்தீங்களா, அப்படியே போகிறான். அடுத்து இதுதான் ஈக்குலிபிரியம் லைன் சொல்லுவாங்க. அங்கே அடித்து திரும்ப வருது, இது சப்போர்ட் ஆயிடுச்சு. போயிட்டு இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரேடிங் பண்ணுற ஆளாக இருந்தால் இது வந்து ஹையர் ஹை ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹையர் லோயர் ஹை ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது வந்து மொமெண்டம் ஸ்லோ ஆகுது, ஸோ ரிவர்ஸ் ஆகுது. இங்கே பாருங்க, கீழே விழுகுது, இந்த இடத்துல விழுகுது இப்போ, சரிங்களா? இப்போ இதை பாருங்க, இங்கே ஏதாவது ஒரு ரிவர்சல் சைன் ஏதாவது பாருங்க. இந்த இதுக்கும் இந்த இது வந்து ஹையர் லோ, ஓகேங்களா? அதே இது இங்கே பாருங்க, இதையும் இதையும் பாருங்க, இது வந்து லோயர் லோ. ஸோ இது வந்து divergence, proper divergence divergence. So இது வந்து எனக்கு சப்போர்ட் ரீஜன். நான் இந்த இடத்துல வந்து நிறையா பை பண்ணலாம், சரிங்களா? அது சப்போர்ட் எடுத்து மேலே போயிட்டான். இப்போ மேலே போயிட்டு ஈக்குலிபிரியம்ல அடிச்சு அடிச்சு திரும்ப வந்துட்டே இருக்கிறான். இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறான். இப்போ இந்த சப்போர்ட்ல எங்கேயாவது டைவர்ஜன்ஸ் ஆகுதான்னு பாருங்க. டைவர்ஜன்ஸ் ஆகுதா அந்த இடத்துல? இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் லோ, இது வந்து ஹை, சரிங்களா? ஸோ டைவர்ஜன்ஸ், ஸோ இது வந்து நம்ம பை பண்ணுற ஜோன். சரி, மேலே போயிடுச்சு. இப்போ இதில் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறான், அடி வாங்குறான், மேலே போகிறான். இப்போ பாருங்க, இது வந்து ப்ராப்பர் ஹையர் ஹை, இதுவும் ஹையர் ஹை தான். ஸோ இது வந்து ட்ரெண்டில் தான் இருக்கிறான், டைவர்ஜன்ஸ்லாம் எதுவுமே இல்லை, பக்காவாக கீழே போயிட்டு இருக்கான், அதான் மேலே போயிட்டு இருக்கான், சரிங்களா? ஸோ அடுத்து இங்கே சப்போர்ட் எடுக்கிறான், இந்த இடத்துல சப்போர்ட்டு, சரிங்களா? அடுத்து இங்கே பாருங்க, ஹையர் லோ அப்படியே வருது, இந்த இடத்துல லோயர், எல்லாம் லோயர் லோவாக போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த இடத்துல இப்போ பாருங்க ஒரு டைவர்ஜன்ஸ். ஸோ இந்த இடத்துல நம்ம ஜாஸ்தி பை பண்ணலாம். இப்போ மேலே போகிறான், இது சப்போர்ட் எடுக்கிறான். ஸோ இப்படியே இந்த இதை இந்த இதை நீங்கள் ஒரு தடவை வரைஞ்சி வச்சிட்டிங்கன்னா அதை அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம், எங்கெங்கெல்லாம் சப்போர்ட் எடுக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்படி தான் பார்க்குறது. இதே நம்ம சில ஸ்டாக்கு பார்க்கலாம். ஹிந்துஸ்தானி லிவர் எடுத்து பாருங்க, எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இது வந்து இதுவும் ஹையர் ஹை ஃபார்ம் ஆயிடுச்சு, சரிங்களா? இது ஸோ இது ஹையர் ஹை போயிடுச்சு. இப்போ அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த லோ எனக்கு மூணு பாயிண்ட் பிடிக்கிறேன். இந்த லோ, இந்த ஹை, இந்த லோ. ஏன் இந்த லோவை பிடிக்கிறேன் நான்? இங்கே வாங்க, கிட்ட வாங்க, பார்க்கலாமா? ஏன் இந்த லோவை பிடிக்கிறேன்? இங்கே பாருங்கள், க்ளீனாக இதுவும் இந்த இப்படி இப்படி வர்றது எனக்கு லோயர் லோ ஃபார்மேஷனில் இருக்குது. அதே இது இங்கே பாருங்கள், ஹையர் லோ ஃபார்மேஷனில் இருக்குது எனக்கு. ஸோ இந்த இடத்துல எனக்கு டைவர்ஜன்ஸ் அழகாக சப்போர்ட் எடுத்திருக்கான் இந்த லைனில், சரிங்களா? இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து திரும்ப கீழே விழுந்தவன் திரும்ப வந்தவன் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கான். மேலே போய்ட்டு அந்த ரெசிஸ்டன்ஸ் எடுத்து இந்த சப்போர்ட் எடுக்கிறான். ஸோ அப்படியே பிடிச்சி மேலே போவான் இனிமேல். அடுத்து இந்த ஈக்விலிபிரியம் ஜோனில் திரும்ப ரெசிஸ்டன்ஸ் எடுத்து மேலே கீழே வருவான். ஸோ ஒவ்வொரு சப்போர்ட்லேயும் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி எங்கே உள்ள மோ ஜாஸ்தியாக ஆட் பண்ணணும். டைவர்ஜன்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த இடத்துல ஜாஸ்தியாக பை பண்ணுங்க. அதுதான் நம்ம லாஜிக். புரிஞ்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். பிபனோக்கி பிபனோக்கி எக்ஸ்டென்ஷன் நம்ம பார்த்துருக்கோம், Pitch Fan, இந்த மூணு டூல் ப்ளஸ் எலியாட் வேவ், அதுதான் இதுக்கு எல்லாத்துக்கும் பெரிய ஆள். இதெல்லாம் யூஸ் பண்ணி எலியாட் வேவ் ஃபார்ம் பண்ணி தேர்ட் வேவை பிடிங்க, பணம் நல்லா பண்ணுவோம், சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இருப்போம். மைண்ட்ஃபுல்லாக பண்ணுங்க. மைண்ட்ஃபுல்லாக பண்ணால் சக்ஸஸ் நமக்கு தான். அதனால ரொம்ப பேஷன்ஸாக பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. ட்ரேடில் போய் மாட்டிட்டு டென்ஷனில் இருக்காதீங்க. நம்ம இன்வெஸ்டர், லாங் டேர்ம் இன்வெஸ்டர், பாட்டமை பிடிச்சி அழகா எல்லாரும் பாட்டம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் கஷ்டம்னு சொல்லுவாங்க. நம்மளால பாட்டம் பிடிக்க முடியும், பிடிக்கிறோம், பணம் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தயவு செய்து கொஞ்சம் தேங்க்ஸ்ன்னு சொல்லி நோட்ஸை போட்டுங்க, கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.